This is a Ramani Audiobooks recording. A catalogue of audiobooks from Ramani is in ramani audiobooks dot com. Thiruvarutpa, Fifth Thirumurai by Vallalar, read by Ramani. வள்ளலாரின் திருவருட்பா ஐந்தாம் திருமுறை, முதல் பதிகம், சித்தி விநாயகர் பதிகம். அஞ்சு முகத்தான் மகன் மால் அஞ்சு முகத்தான் அருள்வான், அஞ்சு முகத்தான் அஞ்சணிகரத்தான், அஞ்சு முக வஞ்சரையான் காணா வகை வதித்தான், ஓரரையோடு அஞ்சரையான் கண்கள் அவையேம். வாதாக வண்ணமணியே எம் வல்லபை தன்னாதாக வண்ண நலங்கொள்வான், போதார் வனங்காத்து நீரழித்த வள்ளலேம், அன்பால் இனங்காத்து அருளாயினையேம். உலகெலாந்தழைப்ப அருள்மத அருவி ஒழுகும் ஆமுகமும் ஐங்கரமும் இலகு செம்மேனிக் காட்சியும் இரண்டோடு இரண்டென ஓங்குதிந்தோழும் திலக வாழ்நுதலார் சித்தி புத்திகளைச் சேர்த்தணைத்திடும் இருமருங்கும் விலகுறாது எழியேன் விழைந்தனன் சித்தி விநாயக விக்கினேச்சுரனேம். உள்ளமும் உயிரும் உணர்ச்சியும் உடம்பும் ஒரு பொருள் யாவும் நிந்தனக்கே, கள்ளமும் கரிசும் நினைந்திடாதுதவி கடல் இணை நினைந்து நின் கருணை வெள்ளம் உண்டு இரவு பகல் அறியாத வீட்டினில் இருந்து நின்னோடும் வெள்ளல் இல்லாமல் கலப்பனாம் சித்தி விநாயக விக்கினேச்சுரனேம். நாதமும் கடந்து நிறைந்து நின்மயமே நான் என அறிந்து நான் தானாம் வேதமும் கடந்த மௌனராட்சியத்தை பேதையேன் பிடிப்பது என்னாளோ. ஏதமும் சமயவாதமும் விடுத்தோர் இதயமும் ஏழையேன் சிரமும் வேதமும் தாங்கும் பாதனேம் சித்தி விநாயக விக்கினேச்சுரனேம். சச்சிதானந்த வடிவம் நம் வடிவம் தகுமதிட்டானம் மற்றிரண்டும் பொய்ச்சிதாபாச கற்பனை இவற்றைப் போக்கியாங்கு அவ்வடிவாகி அச்சிதாகார போதமும் அதன் மேலானந்த போகமும் விடுத்தல் மெய்ச்சிதாம் வீடென்று உரைத்தனை சித்தி விநாயக விக்கினேச்சுரனேம். ஒன்றல இரண்டும் மல இரண்டொன்றோடு ஒரு அல அரு அல ஓவட்ட நன்றல நன்றல்லாததல விந்துநாதமும் மல இவை அனைத்தும் பொன்றல் என்றறிந்துட்புறத்தினும் அகண்ட பூரண.
Sample complete. Ready to continue?